இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியில் உள்ளூர் டு உலக தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். ஸ்பான்சர் பை போட்டு ஃபோஸ்டர் செட்கிய ஃபோஸ்டர் சம ஸ்ட்ராங் சம சேஃப். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் தொடர்ந்து மூன்றாவது நாளாக நீடித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் எதிரான தாக்குதலை இந்திய ராணுவம் தீவிரப்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பாகிஸ்தான் மீது அதிரடியாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இரு நாடுகளும் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஜம்மு காஷ்மீரின் ஹண்ட்வாரா மாவட்டத்தில் உள்ள நவ்காம் பகுதியில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. குப்வாரா, பூஞ்ச், நவ்காம், உரி ஆகிய நான்கு இடங்களில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. நள்ளிரவில் பாகிஸ்தான் ராணுவ தலைமை அலுவலகம் அமைந்துள்ள ராவல்பிண்டியில் இந்திய ராணுவம் அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டது. இந்த பயங்கர தாக்குதலில் நூர்ஹான் உள்ளிட்ட மூன்று விமானப்படை தளங்கள் மற்றும் இஸ்லாமாபாத்தில் உள்ள செரீனா நட்சத்திர விடுதி ஆகியவை தாக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூன்று விமானப்படை தளங்களை இந்தியா தாக்கியதன் எதிரொலியாக பாகிஸ்தானின் வான்பகுதி மூடப்பட்டுள்ளது. இன்று நண்பகல் பனிரண்டு மணி வரை பாகிஸ்தான் வான்பகுதி மூடப்பட்டிருக்கும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் ட்ரோன்களை துல்லியமாக தாக்கி அழிக்கும் பணியில் இந்திய ராணுவம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. மூன்றாவது நாளாக இந்திய வான்வெளிக்கு ட்ரோன்களை ஏவும் பாகிஸ்தான் ராணுவம் பெரோஜ்பூர் எல்லைக்கு அப்பால் இருந்தும் ட்ரோன்களை ஏவியும் தாக்குதல் நடத்தி வருகிறது. பாகிஸ்தான் ட்ரோன்களை துல்லியமாக தாக்கி அழிக்கும் பணியில் இந்திய ராணுவம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ஒளிப்புள்ளியாக வரும் ட்ரோன்களை குறிபார்த்து சுட்டு வீழ்த்தியது. பஞ்சாப் மாநிலம் பெரோஸ்பூரில் உள்ள குடியிருப்பு மீது பாகிஸ்தான் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நீடித்து வரும் நிலையில் பெரோஸ்பூரில் உள்ள குடியிருப்பு மீது பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டது. இந்த தாக்குதலில் குடியிருப்பில் வசித்து வந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பஞ்சாபின் பெரோஸ்பூரை நோக்கி பறந்து வந்த பாகிஸ்தானின் அறுபது ட்ரோன்கள் இந்திய ராணுவத்தினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டன. குஜராத் மாநிலத்தின் எல்லையான பனஸ்கந்தா கட்ச் பகுதிகளை நோக்கி பாய்ந்து வந்த பதினைந்து ட்ரோன்கள் இந்திய ராணுவத்தினரால் முறியடிக்கப்பட்டன. இதற்கிடையே ஸ்ரீநகர், ஜம்மு, அவந்திபோராவை தொடர்ந்து பூஞ்ச் நகரிலும் பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் அனுப்பிய ட்ரோன்களை வானிலேயே இடைமறித்து இந்திய ராணுவம் முறியடித்தது.
ஜம்மு பகுதியில் அத்துமீறிய பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு பீரங்கி மூலம் இந்தியா பதிலடி கொடுத்து பாகிஸ்தானின் அனைத்து தாக்குதல் முயற்சிகளையும் அதிரடியாக முறியடித்துள்ளது. நீலம் பள்ளத்தாக்கு அருகே ஜலால்பூர், ஜட்டான், கரியான் உள்ளிட்ட பாகிஸ்தான் நகரங்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதலை இந்தியா தீவிரப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ட்ரோன்களை வழிமறித்து அழிக்க கூடுதல் வான் பாதுகாப்பு அமைப்புகளை செயல்படுத்த இந்திய ராணுவம் திட்டமிட்டுள்ளது. ராஜஸ்தான், காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட எல்லை மாநிலங்களில் பல ஊர்களில் மின் விநியோகம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் மூன்றாவது நாளாக நீடித்து வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் நிறுத்தப்பட்டுள்ளது. காஷ்மீரின் பாரமுல்லா மாவட்டத்தில் பல ஊர்களில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. ராஜஸ்தானின் பார்மரிலும் விமான தாக்குதலுக்கான சைரனை ஒலிக்கவிட்டு எச்சரிக்கை விட்டுள்ளது. ஊர்களில் மருந்து கடைகள் தவிர ஏனைய கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டன. போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் முப்படை தளபதிகள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோருடன் பிரதமர் மோடி இல்லத்தில் பல மணி நேரமாக முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முப்படைகளில் நீண்டகாலம் பணியாற்றி அனுபவம் பெற்றவர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முப்படைகளின் முன்னாள் தளபதிகள் பங்கேற்றனர். மேலும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். கூட்டத்தில் போர் பதற்றம் நிலவி வரும் சூழலில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் நீடித்து வரும் நிலையில் முப்படை தளபதிகளுடன் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று காலை முக்கிய ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். இந்தியா பாகிஸ்தான் போர் தொடர்ந்து மூன்றாவது நாளாக நீடித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் ராணுவத்தின் அனைத்து தாக்குதல் முயற்சிகளையும் இந்தியா தடுத்து பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் முப்படை தளபதிகளுடன் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று காலை முக்கிய ஆலோசனை மேற்கொள்ளவுள்ளார். போர் தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு எடுக்கப்படவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் தாக்குதல் முயற்சிக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் பாகிஸ்தானின் தாக்குதல் முயற்சியை உன்னிப்பாக கவனித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் விமான நிலையம் அருகே பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாக வெளியான தகவலுக்கு மத்திய அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. விமான நிலையத்தை சுற்றி பத்து இடங்களில் தாக்குதல் சம்பவம் வதந்தி என மத்திய அரசின் உண்மை கண்டறியும் குழு விளக்கம் அளித்துள்ளது.
போர் பதற்றம் நீடித்து வரும் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இந்தியாவுக்கு ஆதரவு அளித்து வரும் ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள ரஷ்ய தூதரகத்தில் இரண்டாம் உலகப் போர் வெற்றி விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பயங்கரவாதம் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகிற்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா போராடி வருவதாகவும் கூறினார். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் பதற்றம் தணிய வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்துள்ளார். இரண்டு நாடுகளின் தலைவர்களுடன் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ரூபியோ தொடர்ந்து பேசி வருவதாக வெள்ளை மாளிகை தகவல் தெரிவித்துள்ளது. போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை சவுதி அரேபியாவின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் அடல் அல் ஜூபைர் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது போர் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் நிலவுவதால் வரும் பத்தொன்பதாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் சபரிமலை பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வரும் பத்தொன்பதாம் தேதி சபரிமலை செல்வதாக ஏற்கனவே திட்டமிடப்பட்டு இருந்தது. ஆனால் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு அது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. விடுமுறையில் உள்ள மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் அனைவரும் உடனடியாக பணிக்கு திரும்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்ற சூழல் நிலவி வரும் நிலையில் எல்லை மற்றும் விமான நிலைய பாதுகாப்பு குறித்து உயர் அதிகாரிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆலோசனை நடத்தினார். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக சிந்தூர் ஆபரேஷன் மூலம் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா தகர்த்தது. தற்போது இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்ற சூழல் நிலவி வரும் நிலையில் எல்லை பாதுகாப்பு மற்றும் விமான நிலையங்கள் பாதுகாப்பு குறித்து எல்லையோர பாதுகாப்பு படை, மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் உயர் அதிகாரிகளுடன் அமித் ஷா ஆலோசனை நடத்தினார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்ற சூழல் நிலவி வரும் நிலையில் பாதுகாப்பு வீரர்களை பின்தொடர்ந்து நேரடி ஒளிபரப்பு செய்வதை தவிர்க்குமாறு ஊடகங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், பாதுகாப்பு படையினரின் செயல்பாடுகளை நேரலையில் காண்பித்தால் வீரர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகவும், செய்தி சேகரிப்பில் விழிப்புணர்வு, உணர்திறன் மற்றும் பொறுப்பை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மும்பை தாக்குதல், கார்கில் போர் உள்ளிட்டவைகளை சுட்டிக்காட்டி பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவும் சூழலில் தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களுக்கு உள்துறை அமைச்சகம் கடிதம் அனுப்பியுள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு சிந்தூர் ஆபரேஷன் மூலம் இந்தியா பதிலடி கொடுத்த நிலையில் பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு இந்தியாவும் பதிலடி கொடுத்தும் வரும் சூழலில் இரு நாடுகளுக்கிடையே போர் பதற்ற சூழல் நிலவுகிறது. இந்நிலையில் சிவில் பாதுகாப்பு விதிகளின் கீழ் அவசர கால அதிகாரங்களை பயன்படுத்தி மேற்கொள்ள வேண்டிய அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் செய்ய அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களுக்கும் உள்துறை அமைச்சகம் கடிதம் அனுப்பியுள்ளது.
பாகிஸ்தானுக்கு நிதி வழங்குவதை நிறுத்த சர்வதேச நாணய நிதியத்தை இந்தியா நாடியிருப்பதாக வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். போர் பதற்றம் குறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்த விக்ரம் மிஸ்ரி, மதவாத பிரச்சினையை ஏற்படுத்த பாகிஸ்தான் முயற்சிப்பதாகவும் பூஞ்ச் பகுதியில் தேவாலயம் ஒன்றை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்கியதில் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்ததாக தெரிவித்தார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து அமெரிக்காவிடம் எடுத்துரைத்துள்ளதாகவும் பயங்கரவாதத்திற்கு எதிராக அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகள் ஆதரவு அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்திய நாட்டின் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குவதற்கு பாகிஸ்தான் ராணுவம் முயற்சி செய்து வருவதாக கர்னல் சோபியா குரேஷி தெரிவித்துள்ளார். போர் பதற்றம் குறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்த அவர், போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பயணிகளின் விமானங்களை ராணுவ கேடயமாக பாகிஸ்தான் பயன்படுத்துவதாக புகார் தெரிவித்தார். பாகிஸ்தானில் இருந்து சுமார் நானூறு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்த முயற்சி செய்யப்பட்ட நிலையில் அனைத்தையும் இந்திய பாதுகாப்பு படை முறியடித்துள்ளதாக தெரிவித்தார். முறியடித்த ட்ரோன்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அவை துருக்கியில் தயாரிக்கப்பட்டவை என்பது தெரியவந்துள்ளதாக அவர் கூறினார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்ற சூழல் நிலவி வரும் நிலையில் ஏடிஎம் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் வழக்கம் போல் செயல்படும் என பொதுத்துறை வங்கிகள் தெரிவித்துள்ளன. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வரும் போர் பதற்றங்களுக்கு இடையே வரும் காலங்களில் ஏடிஎம் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் செயல்படாது என இணையத்தில் வதந்தி பரவியது. இதையடுத்து பாரத் ஸ்டேட் வங்கி, பஞ்சாப் நேஷனல் உள்ளிட்ட வங்கிகள் ஏடிஎம் சேவை மற்றும் டிஜிட்டல் சேவைகள் முழுமையாக இயங்குவதாகவும் இணையத்தில் பரவும் பொய்யான தகவல்களை நம்ப வேண்டாம் எனவும் வாடிக்கையாளர்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. போர் பதற்ற சூழல் காரணமாக கேரளாவில் விமான நிலையத்துக்கு வரும் பயணிகள் மூன்று மணி நேரத்திற்கு முன்னதாகவே வர வேண்டும் என ஏர் இந்தியா அறிவுறுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் நடந்து வரும் நிலையில் இரு நாட்டினரும் ஏவுகணை தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக விமான நிலையம் உள்ளிட்ட இடங்களில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கேரள மாநிலத்தில் விமான நிலையத்துக்கு வரும் பயணிகள் மூன்று அடுக்கு பாதுகாப்பு சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுவதால் மூன்று மணி நேரத்திற்கு முன்னதாகவே பயணிகள் விமான நிலையத்துக்கு வருமாறு ஏர் இந்தியா அறிவுறுத்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மரில் குடியிருப்பு பகுதி அருகே கிடந்த லான்ச்சர்களை கைப்பற்றி போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு இந்தியா பழி தீர்த்த நிலையில் பாகிஸ்தான் ராணுவம் நேற்றிரவு திடீரென தாக்குதல் நடத்தியது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மர் எல்லையில் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. குடியிருப்பு பகுதி அருகே நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஏராளமான வீடுகள் சேதமடைந்த நிலையில் அங்கு கிடந்த வெடிகுண்டு மற்றும் லான்ச்சர்களை கைப்பற்றி போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடு முழுவதும் பெட்ரோல், டீசல், எரிவாயு தட்டுப்பாடு இருக்காது என இந்தியன் ஆயில் நிறுவனம் அறிவித்துள்ளது. காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி பயங்கரவாத முகாம்களை அழித்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் தவறான வதந்திகள் பரப்பப்படுவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். இந்த நிலையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என்ற தகவலை இந்தியன் ஆயில் நிறுவனம் மறுத்துள்ளது. பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று இந்திய ஆயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தமிழக காவல்துறை சார்பில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சென்னை பெருநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் ராஜரத்தின மைதானத்தில் சென்னை பெருநகர ஊர்காவல் படையினரின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய காவல் ஆணையர் அருண், நாட்டிற்காக அயராது உழைத்து வரும் இந்திய ராணுவ வீரர்களுக்கும் முப்படை வீரர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிப்பதாக கூறினார். மேலும் போர் நடைபெறுவதையொட்டி உளவுத்துறை பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் பதற்றம் தீவிரமடைந்து வருவதை அடுத்து I P L போட்டிகள் ஒரு வார காலத்துக்கு நிறுத்தி வைக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போர் பதற்ற சூழலில் போட்டிகள் நடத்துவது குறித்து இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு வாரியம் அவசர ஆலோசனை நடத்தியது. கூட்டத்துக்கு பின் பி சி சி ஐ வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் நடப்பு I P L தொடர் ஒரு வார காலத்துக்கு நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் இந்த முடிவு I P L நிர்வாக குழுவுடன் முறையான ஆலோசனைக்கு பின்பு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் பங்குதாரர்களின் கூட்டு நலனுக்காகவும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதியும் இம்முடிவை எடுத்திருப்பதாக தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் மதுரை விமான நிலையத்தில் நான்கடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வரும் நிலையில் நாட்டில் உள்ள பல்வேறு இடங்களில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அந்த வகையில் மதுரை விமான நிலையத்தில் தமிழக காவல்துறை சார்பாக கூடுதல் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். பஞ்சாப் காங்னிவாலா கிராமத்தில் சிதறி கிடந்த ட்ரோன்களால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். பாகிஸ்தானின் பீரங்கி தாக்குதல் கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகில் உள்ள பஞ்சாப் மாநிலம் காங்னிவாலா கிராமத்தில் பேரழிவிற்கு உட்படுத்தியது. குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு மாற்றப்பட்டு வருகின்றனர். இந்த தாக்குதலில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகில் உள்ள வீடுகள், வாகனங்கள் முழுவதும் சேதமடைந்த நிலையில் பல்வேறு வீடுகளில் மர்ம பொருட்கள் சிதறி கிடக்கும் சம்பவம் கிராம மக்களை அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே கோயில் திருவிழாவில் சுடுசோற்றை உடலில் பூசிக்கொள்ளும் வினோத வழிபாடு வெகு விமரிசையாக நடைபெற்றது. வல்லகுளம் கிராமத்தில் உள்ள கள்ளவாண்ட சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு தீர்த்தம் எடுத்து வருதல், அலங்கார பூஜை, சாமக்கொடை, சாமி வேட்டைக்கு செல்லுதல் ஆகியவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுடுசோற்றை தென்னம்பூவால் உடலில் பூசிக்கொள்ளும் வினோத வழிபாடான வேட்டை பானை போடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் கிடா வெட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற நிலையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.